ரொம்ப மனசு கனமாகவும் ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமாகவும் இருந்து வந்து என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு அந்த குரல் வந்து ஒரு கம்பீர குரல். அந்த குரல் அப்படி தழுதழுத்து ஒரு எண்பது வயதுக்காரருடைய அந்த மனநிலை. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த மீடியாவும் அப்படி ஒரு அந்த வர காரை போயிட்டு எடுத்து போய் மடக்கி எடுத்தது அந்த வெளிச்சத்தில் பார்க்கும்போது பயங்கர வேதனையாக இருந்தது. நிறைய நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் கூட ஃபோன் பண்ணிலாம் வேதனைப்பட்டாங்க. இது கொஞ்சமாவது, ஏன்னா இப்போ இந்த நான் தவறாக சொல்ல, நான் உங்களுக்கு கண்டென்ட் தேவை, உங்களுக்கு ஏதாவது ஒன்று எடுத்தாகணும், உங்களுக்கு சரி உங்கள் ஓனருங்க கொடுக்குற ப்ரெஷராக கூட இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இப்போ இருக்கிற அந்த பசங்களுக்கு இவர் யார் என்ன ஏதுன்னு கூட தெரியாது, தெரிஞ்சிருக்கும், முழுமையாக தெரியாது, வந்து முழுமையாக தெரிய தெரியாது. அப்படி போயிருக்கும் பொழுது ஒரு எண்பது வயதுக்காரர் ஒரு நாற்பத்தெட்டு வயது மகனை இழந்து ஒரு புத்திர சோகன் வாங்க இல்லைங்களா, அது மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அவர் மனசில் என்னென்ன ரீவைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும், வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். தள தளர்ந்து போய் அப்படி விழுந்துட்டார். விழுந்து அந்த உடலை பார்த்து அழறாரு அழறாரு, தேம்பி தேம்பி அழறாரு. ஒரு கம்பீரமான மனிதன், ஒரு போல்டான ஒரு மனிதன், ஒரு எதுக்கும் ஒரு அஞ்சாத ஒரு ஒரு நபர் வந்து அப்படியாப்பட்ட ஒரு நபர் வந்து தழுதழுத்து போகிறாரு. நான் சொல்கிறது என்னென்னா அப்படியே ரீவைண்ட் ஆகிட்டே இருக்கும். வந்து மனித மனம் தானே வந்து அவர் எல்லாரும் அப்படியே தேத்துறாங்க, வந்து கையை பிடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. காலையில் சூர்யா வந்தார், ஒரு ஒரு இது பண்ணுறாரு. விஜய் வந்திருந்தார், பக்கத்து வீட்டுக்காரர் விஜய் வந்திருந்தார். அவர் உள்ளே போய் ஒரு ஆறுதல் சொன்னார். இதெல்லாம் மீறி மகன் மீது உள்ள ஒரு பாசம் இருக்கு இல்லைங்களா. நான் இரண்டு மூணு தடவை வந்து மனோஜோடவே வந்து இயக்குனர் இமயத்தை சந்திச்சிருக்கிறேன். வந்து அவர் சொல்லி இது பண்ணுவார், வந்து மீடியாக்காரங்களை பயன்படுத்திக்க அப்படின்னு வரும். அந்த வார்த்தையை பாருங்கள், பயன்படுத்திக்கிடா அப்படின்னு வரும். அதெல்லாம் தாண்டி அந்த மகன் பிறந்த பிறகுதான் தனக்கு வந்து அதிர்ஷ்டமே வந்தது அப்படின்னு பல தடவை அவர் சொல்லியிருக்காரு. மனோஜ் பிறந்தான் கட்ட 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 கடன் படம் பண்ண ஆரம்பிச்சுன்னா கட்ட கட்ட கடன் வாய்ப்புகள் வந்தது. அவன் வளர வளர என் செல்வம் வளர்ந்தது, என்னுடைய புகழும் வளர்ந்தது அப்படின்னு. அதனால தான் மனோஜ் கிரியேஷன் அந்த பேனரே வச்சிருந்தார். அதெல்லாம் தாண்டி ஒரு எல்லா ஒரு ஒரு பெரிய கஷ்டம் ஒன்று இருக்கு இல்லைங்களா. எந்த தந்தையாக எந்த ஆளுமையாக இருந்தாலும் வந்து தான் வந்து அந்த உச்சத்தில் இருந்தோம், அந்த உச்சத்தில் பாதியாவது தன் மகன் இருந்திருக்கணுமே அப்படின்னு. இந்த மார்கழி திங்கள் பட சமயத்தில் சுசீந்திரன் தயாரிப்பில் மனோஜ் டைரக்ஷனில் கடைசியாக வந்த படம் அது. சுசீந்திரன் தான் அதை தயாரித்தார். அது பாரதிராஜா நடிச்சிருந்தார். அதாவது அப்பா நடிக்க மகன் டைரக்ஷன் பண்ணது. ஏய் என்னை வெறுப்பேத்துறையா நீ அப்படின்னாரா வந்து ஒன் மோர் கேட்டதுக்கு வந்து வெறுப்பேத்துறையா நீ, நான் எத்தனை பேருக்கு ஒன் மோர் கேட்டிருப்பேன், எத்தனை பேருக்கு ஆறா அறிஞ்சிருப்பேன் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி கேரவன்லேருந்து இறங்கி வந்து ஒரு சீன் சொல்லி கொடுத்துட்டு, யார் மனோஜ் சொல்லி கொடுத்துட்டு அவர் கடகடன் உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டோடனே அடுத்த ஷாட் ரெடின்னு உடனே யாரும் போய் கூப்பிடுறதுக்கு பயப்படுறாங்க. அசிஸ்டன்ட் இருக்கலாம், அது மரியாதையும் கிடையாதுன்ட்டு மனோஜே போய் கூப்பிடும்போது தலையை குனிஞ்சு அழுத்துக்கிட்டு இருக்காராம். வந்து அழுதுகிட்டு இருக்காராம். என்ன என்ன டாடி என்ன என்ன அப்படின்னு, நானே உன்னை நம்பலையேடா. எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா, நானே உன்னை நம்பலையே.
உங்ககிட்ட இவ்வளோ பெரிய ஒரு டைரக்டர் இருக்காரு, டைரக்டர் திறமை இருக்குது, உங்ககிட்ட இவ்வளோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நம்பலையே அப்படின்னு. அவன் பொதுவாக அந்த ஒரு ஆளுமையான அப்பாக்கள், ஒரு துறையில் ரொம்ப தேர்ந்த அப்பாக்கள்லாம் நினைப்பாங்கன்னா, மகன்கிட்ட அவனுக்கு என்னங்க தெரியும் அப்படின்வாங்க வந்து. அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு. அது ஒரு உச்சத்தோட வெளிப்பாடை தாண்டி ஒரு கஷ்டமான வேலைன்னு, தான் வேலை தன் மகனுக்கு வேணான்னு. அதனால தான் பாரதி ராஜா அதிகம் ஆசைப்பட்டது என்னன்னா, தன் மகனை நடிகனாக்கி பார்க்க வேண்டும், ஒரு ஸ்டார் ஆக்கி காட்டணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டார். ஆனால் அந்த மார்கழி திங்கள் டைரக்ஷன் பண்ணிட்டு ஒரு ஒரு சீன் எடுத்து முடிச்ச உடனே அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து, நாம நினைச்சிருந்தா மனோஜை வச்சு பத்து படம் கூட எடுத்திருக்கலாம், நம்ம கிட்ட இல்லாத காசா, ஆனால் நம்ம நம்ம மகனை நாம நம்மளே சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தன்னம்பிக்கையாளர்லாம் உன்னை நீயே நம்பு அப்படின்ற மாதிரி. அதுதான். அதெல்லாம் தாண்டி மனோஜோட அந்த பேட்டி ஒன்று பார்த்தேன் நான், எனக்கு ரொம்ப ஒரு உருக்கமாக ஆயிடுச்சு வந்து. என்னன்னா வந்து ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு தாய் தந்தைக்கு பிறகு யார் மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னா மனைவி மக்களும் தாங்க. ஆமாம், அந்த அதை தான் சொல்லுவாங்க வந்து, ஒரு உன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் பயணம் பண்ணுறது யாருன்னா மனைவி மக்களும் தான். மக்கள் கூட வந்து கிளம்பிடுவாங்க, புள்ள ஒரு பக்கம் போயிடுவான், பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கு போயிடும், அவனை கூட ஓரம் கட்டிடுவான். உங்களை கூட இருக்கிறது மனைவி மட்டும்தான். இன்னொரு அம்மான்னு கூட சொல்லுவாங்க. எட்டு வருஷம் ஒன்றுமே இல்லை, எட்டு வருஷம் வாய்ப்பே இல்லை, எட்டு வருஷம் எங்கே போய் நின்னாலும் வந்து நான் ரிஜெக்டடு, நான் ஒரு ரிஜெக்டட் பீஸுன்றாங்க. எங்கே தப்பு நடக்குதுன்னு தெரியல. நான் ஒரு பிரபலத்தோடைய மகனாக இருந்தது தப்பா அல்லது இல்லாமல் இருப்பது தப்பா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எங்கே போனாலும் வந்து இல்லைப்பா நீ அன்ஃபிட் அப்படின்றாங்க. ஒரு கட்டத்தில் அது கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. எங்கெங்க மிஸ்டேக்குன்னு இருக்கும் தானே, நான் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாருக்குமே இருக்கும் தானே. ஏம்பா இப்போ எத்தனை பேரை நடிக்க வச்சோம் நம்ம அப்பா வந்து, ஆனால் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு சினிமாக்குள்ள ஒரு ஒரு இடத்துல வரலையே அப்படி நின்னா என் இனிய தமிழ் மக்களே அந்த ஒரு குரலுக்கு எவ்வளோ பெரிய சக்தி உண்டு அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லைங்களா. அந்த ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் பயங்கரமான மன அழுத்தத்துக்கு ஆளான போது தான் என் மனைவி தான் வந்து என் தோளை தட்டினாங்க. ஏன்னா மனைவி வந்து அடிப்படையில் அவங்க வந்து நடிகைன்னு எல்லாருக்கும் தெரியும். நந்தனா, நந்தனாவும் பெரிய ஒன்றும் பெரிய வசதியான வீடெலாம் கிடையாது. ஒரு கோழிக்கோடு சொந்த ஊர் கேரளாவில். முதல் படம் வந்து சிநேகிதன், குஞ்சக்கோ கோபன் நடிச்சிருப்பாப்புல. இன்னொரு கதாநாயகியாக முக்கியமாக வந்து பிரீத்தி விஜயகுமார், யார் டைரக்டர் ஹரியோடைய ஒய்ஃபு. அதுக்கப்புறம் படம் வந்து சொப்பனத்தில் கண்டேன் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் கூட ஓரளவுக்கு பெரிய இதுவாகலை. அப்புறம் தமிழில் வந்து சிவாஜியோடைய பேரன் துஷ்யந்த் அறிமுகமாகறாருன்னா அப்போ கதாநாயகி தேடுறாங்க. தேடுறப்ப தான் ஒரு மலையாள பத்திரிகையில் ஒரு வார இதழில் வந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நந்தனாவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பெரிய எதிர்பார்ப்பு, அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். நாங்களாம் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம். ஒரு லெஜண்ட்டு யார், சிவாஜி சார், அவருடைய பேரன் அவர் படத்தில் நான் நடிக்கிறேன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னா அந்த படம் ஓடலை. அதுக்கப்புறம் அப்புறம் ஒவ்வொரு படங்கள் வந்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் வந்து ஒரு படம் வந்து அதான் இவர் மனோஜும் குணாலும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிறுத்தை சிவா தம்பி பாலா கூட ஒரு படம் பண்ணாங்க. சாதுரியன் ஒரு படம். அந்த சாதுரியன் படத்தில் தான் மனோஜ் கூட நடிக்கும்போது ரெண்டு பேருக்கு லவ் ஆகி அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சிட்டிசன் படம் எடுத்த சரவண சுப்பையா, அவர் சிட்டிசன் படத்துக்கு அப்புறம் வாய்ப்பே இல்லை. அவர் எடுத்த படம் தான் ஏபிசிடி. அதில் ஒரு மூணு நாலு கதாநாயகிகள், அதில் ஒருத்தர் தான் ஒரு ஒரு கேரக்டர் தான் நந்தனா பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கலிங்கான்னு ஒரு படம், அதை தான் வந்து சிறுத்தை சிவா தம்பி பாலா நடித்த படம். அந்த படத்துக்கு அப்புறம் வேணான்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு வந்து அந்த இண்டஸ்ட்ரி பக்கமே வரது கிடையாது, எந்த விழாக்கள் கூட வரது கிடையாது. ஒரு நல்ல கணவருக்கு ஒரு நல்ல மனைவியாக, தன்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு நல்ல அம்மாவாக, அதை தாண்டி சினிமாவில் நீ சோர்ந்து போகாத, சினிமா எப்படியா இருந்தாலும் உனக்கு கை கொடுக்கும், அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, மன உளைச்சலை காலாகாதுன்னு ஒரு நடிகையாக, ஒரு மனைவியாக, ஒரு முன்னாள் நடிகையாக சினிமா தெரிஞ்சதுனால தானே அப்படி கொடுத்த அந்த அழுத்தம் தான் எனக்கு அப்படி அப்படி நிற்க வச்சது என்ன. அதுதான், இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு அப்புறம் மனோஜும் அஜித்தும் எவ்வளோ பெரிய ஃப்ரெண்டுன்ட்ட எப்படி பாருங்க. வந்து தொண்ணூற்றி ஒம்போதாவது வருஷம் ஈச்சி எலுமிச்சி சாங்கு ரெக்கார்ட் ஆகிடுச்சு. அந்த ரெக்கார்டான அந்த சாங்கு கேசட்டை எடுத்துக்கிட்டு நேராக நான் ஓடுற இடம் வந்து நிக்காஸ் ப்ரொடக்ஷன். அங்கே தான் அஜித் உட்காந்துட்டு இருப்பார். போன உடனே டேப்பில் போட்டு காமிக்கிறேன், என்னடா அப்படின்னு கேட்குறாரு. வாடா படம் தான் பேசி ரெண்டு பேரும் நல்லா இதுவா என்னடா அப்படின்றார். ஹலோ நான் நடிக்கிற படங்க சாருன்னு கூட சொல்லி, ஹலோ நான் நடிக்கிற படங்க தாஜ்மஹால்னு ஒரு படம், நான் தான் சாங் பாடியிருக்கேன், ரகுமான் தான் மியூசிக்கு, ரகுமான் சார் தான் அப்படின்னு ஒன்று. எவ்வளோ பெரிய குடுப்பு அது, தலை வாழல இலை தலை இலை போட்டு உனக்கு எல்லா இதுவும் வச்சா மாதிரி இருக்குது, கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா மாதிரி இருக்குன்னு எனக்கெல்லாம் நாங்களாம் போராடிக்கிட்டு இருக்கோம். என்ன வருஷம்? தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம். அஜித் சொல்கிறாரு, மனோஜ் சொல்கிறது என்னென்னா, ஏங்க உங்களுக்கும் வருங்க வாய்ப்பு வருங்க, ஏங்க நீங்கள் அதெல்லாம். அவர் வந்து பொறாமையால இதுல சொல்ல, ஒரு ஆச்சரியத்தில் ஒரு அன்புனால சொல்கிறாரு. வந்து உங்கள் அப்பா டைரக்ஷனில் ரகுமான் சார் மியூசிக்கில் நீயே ஒரு பாட்டு முதல் படத்துக்கு பாடியிருக்கனா எவ்வளோ பெரிய வாய்ப்பு அப்படின்னு. அதே தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம்தான் அஜித் என்ன படம் பண்ணுறாரு, தொடரும், உன்னை தேடி, அமர்க்களம், வாலி, ஆனந்த பூங்காற்றே. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு வாலிக்கு பிறகு அமர்க்களத்துக்கு பிறகு அவர் ஸ்டாராக மாறிடுறார். மேபி அந்த அதனுடைய தொடக்கமாக ஒரு வேளை தொண்ணூற்றி எட்டில் கூட இவங்க பேசியிருக்கலாம் அந்த ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் பொழுது. அப்போல்லாம் அப்படி இதுவாக இருந்திருக்காரு. ஒரு மனோஜ் சொன்ன அந்த வாய் முகூர்த்தம் கூட போகிற. ஆனால் அந்த நட்பு அவர் ஸ்டார் ஆன பிறகும் இன்னைக்கு கார் ரேஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கிற பிறகும் அது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. எங்களுக்கு அந்த நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னு. அதே நீலாங்கரை தான் இவங்க வீடு, இந்த பக்கம் விஜய் வீடு, கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் முன்னாடி தள்ளி அஜித் வீடு. ஒருவேளை இங்கேருந்து இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்திருப்பார். இதுதான் விஜயும் சொல்கிறார். விஜய் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. விஜய் கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் எதுன்னா, ரொம்ப சைலண்டான, ரொம்ப மெதுவாக பேசுவாப்புல. ஆனால் அவருடைய மேனரிசம், அவருடைய டைலாக் டெலிவரிலாம் வேறு லெவலில் இருக்கும். எல்லாம் டைரக்டரோடைய பசங்க தானே.
எஸ் ஏ சந்திரசேகர் ப பாரதிராஜா மகன், எல்லாம் டைரக்டருடைய பசங்க தானே, எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல மீட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு டைலாக் டெலிவரி, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கும். நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் விஜய் கிட்ட என்னன்னா, கேமரா முன்னாடி வந்து எல்லாரும் சொல்கிறது தான், கேமராவுக்கு வெளியே வேற மாதிரி, கேமரா முன்னாடி வந்து நின்றுட்டா எங்கேருந்துயா அந்த ஆளுக்கு எனர்ஜி வருது, எங்கேருந்து அப்படின்னு. அது விஜய் இன்னைக்கு காலையில் அந்த தீரா துயரம்னுவாங்க இல்லைங்களா, ஒரு நண்பன், அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு இயக்குனருடைய மகன், இன்னும் எவ்வளோ சாதிக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற அந்த து அந்த துயரத்துலேருந்து மீள முடியாமல் அவர் வீட்டிலேருந்தே நடந்து வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு அவருக்கு ஐயா இயக்குனர் இமயத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவர் கிளம்புனார். நீங்கள் அஜித்துக்கும் பதபதச்சு இருக்கும் அது. அதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த திரையுலகமும் அப்படி திரண்டு வந்து திரண்டு வந்து திரண்டு வந்து அப்படி இருக்கிறது பார்க்கும்போது கனத்த இதயமா, என்னையா இது, எப்படி வந்து இது, ஒரு தந்தையா அவருக்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும், ஒரு தந்தையா என்ன பண்ண முடியும், பெரிய அழுத்தம். இந்த அழுத்தத்திலிருந்து அவர் எப்படி மீண்டு வர போகிறார் தெரியும். சம்பாதிச்சுலாம் இதுக்கு தானே, யாருக்கு சம்பாரிச்சா நம்ம அதில் போயா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு மனநிலை வந்துடும். வந்து அவர் தேர்ந்து மீண்டு எழுவுறதுக்கே பெரும் நாட்கள் ஆகும். அந்த நாட்கள் சீக்கிரம் கொடுத்து அந்த எழுந்து வரக்கூடிய ஒரு சக்தியை இயற்கையும் இறைவனும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். மனோஜோடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.